ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன். மயில் சேட்டைன்னு சொல்லுவோம்ல, வருது. ஒரு பயம் அப்படி எதுவுமே இல்லை. பாருங்கள், வந்துட்டு பாவம் ரொம்ப தண்ணி தாகம் போல் இருக்குது. நான் ஒரு டியூப்பில் அந்த வாழை அப்புறம் மாவு செடி வச்சுருந்தேன். அதுக்கு டியூப்பில் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன் பாருங்கள். தண்ணி போயிட்டே இருக்குது. அதை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்குது பாவம். வெயில் நமக்கே தண்ணி தாகம் தாங்க மாட்டேங்குது. பாவம் இந்த வாயில்லாத ஜீவன் பாருங்களேன், அழகாக தண்ணி குடிக்குது. இப்போ நம்ம கிட்டக்க போனாலும் அதுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆயிரும். நல்லா தூரம் இருந்தே வீடியோ எடுத்தேன். பாருங்கள் என்ன அழகாக குடிக்குது. நான் இது வரைக்கும் அரிசியெல்லாம் வைப்பேங்க, அது சாப்பிடும், வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு போகும். அதை பார்த்துருக்கேன். ஆனால் இதுங்க தண்ணி குடிக்கிறத இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு டைம். இனி எப்போவுமே கொஞ்சம் தண்ணி அங்கங்கே வைக்கணும்னு நினச்சிருக்கேன். ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சோம்னு வைங்க, மயில் நல்லா குடிக்கும். ஸோ இவ்வளோ தாகத்தோடு அது வெயிட் பண்ணி இங்கே தண்ணி வருதுன்றதை பார்த்துட்டு ஓடி வந்துச்சு. அதான் மாடியில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, பில்டிங் மேலே சும்மா நிற்குதுன்னு நினச்சேன். அப்புறம் இறங்கி வரும்போது இது கீரை இதெல்லாம் செடியெல்லாம் சாப்பிட வருதுன்னு நினச்சேன். ஆனால் தண்ணி குடிக்க வந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுது. பாருங்கள் என்ன அழகாக குடிக்குது. அதனோட தோகை பார்த்திங்களா இருக்கே, எவ்வளோ பெருசாக இருக்குது இல்லை. அதே சுமந்துக்கிட்டே அப்படியே நடக்குது. ஓகே, ரொம்ப பியூட்டி. போனால் டிஸ்டர்ப் ஆயிரும், ஓடிடும். ஏன்னா எங்கேயுமே யார்கிட்டையும் பழகாதுங்க. லேஸில் ரொம்ப சாஃப்டானது. என்ன அரிசியை தான் வச்சா சாப்பிடும். ஆனால் ஒரு இடத்துல ஒரு நாள் வச்சிட்டோன்னா டெய்லி வந்துடும் தேடி. ஏன்னா கிட்டக்க வந்து ரொம்ப நாள் கழித்து தான் நம்ம க்ளோஸாக சாப்பிட்றதுக்கு தைரியமாக வரும். அந்த மாதிரி ஒரு டைப்பு, ரொம்ப பழகாது. ஆனால் ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு அரிசி வச்சோம்னா டெய்லி அந்த இடத்துல அந்த டைமில் கரெக்டாக வரும். அவங்க வந்து வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை. பாருங்கள், குடிச்சிட்டு போதும்னு சொல்லி குடித்ததுக்கப்புறம் தான் நான் கிட்டக்க போனேன். சரி, அவங்க போகிறதுக்கு மனசு இல்லைங்க, எங்கேயா கொத்தி சாப்பிடணும் பார்த்திங்களா, அதான் அப்படியே போகுது. இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றுற வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் தான் தண்ணி இருந்துச்சு, எடுத்து குடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்தியிலேருந்து அடுத்ததுக்கு தண்ணியை ஊற்றிட்டு, சரி அது போச்சா அப்படின்னு பார்த்தா போகலை. நேராக போய் அந்த கீரை சீனி அவரைக்காய் செடிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல கொத்தி அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். தண்ணி குடித்தாச்சு, இப்போது எதையா சாப்பிடணுன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. நானும் தூரம் இருந்தால் வீடியோ எடுத்து. இது ஈவினிங் டைமுங்கனால கொஞ்சம் இருட்டுற நேரம், ஒரு 6:30 6:45 அந்த டைமில் தான் எடுத்ததுனால ரொம்ப பிரைட்டாக தெரியலை. பாருங்கள், இன்னும் விளாண்டு அங்கே சாப்பிட்டு நிற்கிறத பாருங்கள். எனக்கு கேமரா கரெக்டாக பிடிச்சி எடுக்க முடியலை. இங்கே பாருங்கள், கொத்தி சாப்பிடுது இலையெல்லாம். இதே வேலை.
வரணும், சாப்பிடணும். இல்லை நல்லா அப்படியே கிண்டி போட்டுருங்க மண்ணெல்லாம், செடிகளெல்லாம் கிண்டி களைச்சி எடுத்து போட்டுரும். சரி பரவாயில்ல, அவங்களுடைய இடத்துல தானே நம்ம இருக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு விட்ருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.